Hi friends, welcome to Ebins class room. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம அன்றாடம் வாழ்க்கையில் யூஸ் பண்ணுகிற குட்டி குட்டியான இருபத்தைந்து வாக்கியங்கள் தான் படிக்க போகிறோம். அது எப்படி நம்ம ஹிந்தியில் படிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன், அவனை கூப்பிடு. அவனை கூப்பிடு எப்படி சொல்கிறது ஹிந்தியில்? உசே புலாயே, உசே புலாயே. செகண்ட் ஒன், அவளை கூப்பிடு. அவளை கூப்பிடு ஹிந்தியில் உசே புலாவோ, உசே புலாவோ. தேர்ட் ஒன், அவர்களை கூப்பிடு. அவர்களை கூப்பிடு ஹிந்தியில் உன்கோ புலாயே, உன்கோ புலாயே. நெக்ஸ்ட் ஒன், அது எப்போ? அது எப்போ நடந்துச்சுன்னு கேட்போம்ல, அது எப்போ? வக் கப் ஹை, வக் கப் ஹை. கப் கப் அப்படின்னா எப்போ, வக் கப் ஹை. நெக்ஸ்ட் ஒன், கெட்ட எண்ணங்கள். கெட்ட எண்ணங்கள் ஹிந்தியில் புரே விசார், புரே விசார். செவன்த் ஒன், நல்ல கருத்து. நல்ல கருத்து அச்சி பாத், அச்சி பாத். எய்த் ஒன், சமைக்கிறாயா, சமையல் பண்ணுறியா கேட்போம்ல, சமைக்கிறாயா ஹிந்தியில் கியா ஆப் பக்கா ரஹே ஹேன், கியா ஆப் பக்கா ரஹே ஹேன். சமைக்கிறாயா பக்கா, கியா ஆப் பக்கா ரஹே ஹேன். நெக்ஸ்ட் ஒன், அப்படியா, அப்படியா கியா ஐசா ஹை, கியா ஐசா ஹை. டென்த் ஒன், நீ கொடுத்தாய். நீ தான் கொடுத்தான்னு சொல்லுவோம்ல, நீ கொடுத்தாய். தும்ஹே தேதியா, தும்ஹே தேதியா. நெக்ஸ்ட் ஒன், திரும்பி பார். திரும்பி பார், திரும்பி பார். வாபசி கரேங்கே, வாபசி கரேங்கே. டுவெல்த் ஒன், ஆரம்பத்தில். ஆரம்பத்தில் பிராரம்மே, பிராரம்ப், பிராரம்ப், பிராரம்மே. உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் சொல்கிறேன், பிராரம்பமே. தேர்ட்டீன், நாம் அனைவரும். நம்ம எல்லாரும் சொல்லுவோம்ல, நாம் அனைவரும் எப்படி ஹிந்தியில்? ஹம்சப், ஹம்சப். ஃபோர்டீன்த் ஒன், அது மட்டும். அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மட்டும் அந்த மாதிரி சொல்லுவோம்ல ஹிந்தியில் உத்னாஹி, உத்னாஹி. நெக்ஸ்ட் ஒன், ஏதேனும் ஒன்று, ஏதாவது ஒன்று கொடுங்க அந்த மாதிரி சொல்லுவோம்ல, ஏதேனும் ஒன்று ஹிந்தியில் கோயி பி, கோயி பி. நெக்ஸ்ட் ஒன், எதிர்பாராதே, எதிர்பாராதே, எதிர்பாராதே.
अप्रत्याशित, अप्रत्याशित रूप से, अप्रत्याशित रूप से, अप्रत्याशित रूप से. நல்லா சொல்லி சொல்லி பாருங்கள், அப்போ தான் புரியும். செவன்டீன்த் ஒன், அதை மறைக்காதே, அதை மறைக்காதே, அதை மறைக்காத சொல்லு, அந்த மாதிரி சொல்லுவோம்ல. இசே சிப்பாவோ மத், இசே சிப்பாவோ மத். நெக்ஸ்ட் ஒன், திருப்பி கொடு, திருப்பி கொடு. ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? யக் வாபஸ் தே, யக் வாபஸ் தே. நைன்டீன்த் ஒன், இப்போ தான், இப்போ தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, இப்போ தான். பஸ் அப், அப்புன்னா நவ், இப்போ, இப்போ தான். பஸ் அப். டுவெண்ட்டி, உனக்கு தெரியும், உனக்கு தெரியும். ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? ஆப்கோ பதா ஹை, ஆப்கோ பதா ஹை. சரி, நெக்ஸ்ட் ஒன் வந்து நீங்களே சொல்லி பாருங்கள். உனக்கு தெரியும் படிச்சிட்டோம். எனக்கு தெரியும் ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். எனக்கு தெரியும். நெக்ஸ்ட் ஒன், அவளுக்கு தெரியும், அவளுக்கு தெரியும். வக் ஜாந்தி ஹை, வக் ஜாந்தி ஹை. நெக்ஸ்ட், ஞாபகப்படுத்து. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? யாத் கர்னா, யாத் கர்னா. ஞாபகப்படுத்து, யாத் கர்னா, யாத் கர்னா. நெக்ஸ்ட்டு, அதை எடு, அதை எடு. ஹிந்தியில் எப்படி சொல்கிறது? உசே லோ, உசே low. Next one, last one, நீயாது, நீயாது. ஹிந்தியில் எப்படி சொல்லலாம்? கியா வக் தும் ஹோ, கியா வக் தும் ஹோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் சென்டென்சஸ் வந்து குட்டி குட்டியான சென்டென்சஸ் படிச்சிருக்கிறோம். இது எல்லாமே நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுறது தான். இதை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சொல்லி சொல்லி பாருங்கள். அப்புறம்.